ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஸ்ரீ மஞ்சு டெக்ஸில் தான் இருக்கோம். இப்போ இன்னைக்கு நம்ம ஸ்ரீ மஞ்சு டெக்ஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய கஸ்டமர்ஸ் கேட்குறாங்க, நாங்கள் வந்து எப்படி வியாபாரம் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு ஸ்பெஷல் வீடியோ தான் இது. அதுக்கு முன்னாடி நம்ம ஸ்ரீ மஞ்சு டெக்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏகே அகமது காபா இருக்குது மதுரை விளக்குத்தூண்ல. அதுக்குள்ளே என்ட்ரி ஆனவொடனே பார்த்தீங்கன்னா, ஏகே அகமது காபாக்கு ஆப்போசிட்ல ஜடாமுனி கோயில் ஸ்ட்ரீட்டு. உள்ள வந்தோடனே தேவாங்க சத்திரம் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் இருக்கும். அதோட அண்டர் கிரவுண்ட்ல தான் நம்ம ஸ்ரீ மஞ்சு டெக்ஸ் இருக்கு. வாங்க நம்ம பார்க்கலாம். இப்போ நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் வியாபாரிகளுக்கான ஒரு ஸ்பெஷல் வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு. என்ன வியாபாரிகளுக்கான ஸ்பெஷல் வீடியோ அப்படின்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்குறோம். இந்த டாப்ஸ் கலெக்ஷன்ஸ்லேயே வந்து இப்போ வீட்டில் வச்சு நம்ம எப்படி, அதாவது குறைந்த முதலீட்டில் வீட்டில் இருக்க ஒரு பெண்களுக்கான ஒரு நல்ல ஒரு வியாபாரமாக இது பண்ணலாம் அப்படின்றது அவங்களுக்கான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் இது. இப்போ இது வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு பாப்கார்ன் டாப் சொல்லிட்டு இதோட ஃபோட்டோ பாருங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் அந்த மாதிரி இருக்கும். இந்த பார்த்தீங்கனாலே தெரியும். இது வந்து இப்போ கொஞ்சம் ட்ரெண்டிங்கான ஃபேப்ரிக் இது பாப்கார்ன்ன்றது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வியாபாரிகளுக்காக வெறும் 150 ரூபாயில கொடுக்குறோம். அதாவது அதுதான் வியாபாரத்துக்கு ஸ்பெஷல் வீடியோ அப்படின்னு சொல்றது இதுதான். வியாபாரிகள் இதே வந்து நீங்க நார்மலா நீங்க எடுத்தீங்கன்னா வெளியில கண்டிப்பா விலை கூட தான் இருக்கும். இது வியாபாரம் பண்றவங்களுக்காக வேண்டி இது வந்து எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் எல்லா சைஸ்லயும் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா கலர்ஸ் ஃபுல்லாவே இருக்கு. இந்த பாருங்க, கலர்ஸ் எல்லாமே இருக்கு. நான் எல்லாமே ஓப்பன் பண்ண முடியாது. ஸோ உங்களுக்கு சாம்பிள்காண்டி ஒன்னே ஒன்று ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கேன். கலர்ஸ் நிறைய இருக்கு. இது எல்லாமே வெறும் 150 ரூபா தாங்க. 150 ரூபா அப்படின்னா எப்படி வாங்கணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இதுல வந்து பாத்தீங்கன்னா M, L, XL, double XL அந்த மாதிரி இருக்கு. இது ஒரு பேக்கிங்ல வந்து ஒரு 4 பீசஸ் இருக்கு. ஸோ 4 பீசஸ் நீங்க எடுக்கும் போது ஒரு சைஸ்ல உங்களுக்கு வந்து இந்த ரேட்ல நாங்க கொடுத்துருவோம் கண்டிப்பா. எல்லா கலர்ஸும் கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ஒரு பேக்கிங்ல 4 பீஸ் வரும், வெறும் 150 மட்டுமே. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இதே பாப்கார்ன்ல வந்து இதோட ஃபேப்ரிக் பாருங்க, கொஞ்சம் டிஃப்ரெண்டா, அதாவது எல்லாமே அதான் ஒரு பேக்கிங் வந்து ஒரே மாதிரி கலரா இருந்தாதான் நீங்க யோசிக்கணும். இது வந்து ஒரே டிசைன்ல கலர்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்கும். இந்த மாதிரி அந்த ஃபேப்ரிக்கை விட இன்னும் கொஞ்சம் பெட்டரா அதே பாப்கார்ன்ல இந்த மாதிரி டிசைன்ஸ், இந்த பேக்கிங் இது வந்து 170 மட்டும் தாங்க, 170 ரூபாய் மட்டும்தான். இதோட கலெக்ஷன் பாருங்க. இப்ப நான் போடுறது எல்லாமே வெறும் 170 ரூபாய். இது வந்து எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் எல்லாமே இருக்கு.
இது எல்லாமே வெறும் 170 ரூபாய் மட்டும்தான். இங்க பாருங்க, எவ்வளவு கலர்ஸ் இருக்கு பாருங்க. இதெல்லாம் நீங்க வீட்டுல இருந்தே வியாபாரம் பண்றவங்க, இது நீங்க ஒரு ஒரு சைஸ்க்கும் நீங்க ஒரு ஒரு பேக்கிங் எடுக்கும் போது நீங்க அதை சேல் பண்ணலாம். இந்த பிரைஸ்க்கு நீங்க அழகா வெளியில நீங்க 200 அபவ் நீங்க கொடுக்கலாம். 250 அந்த மாதிரி ரேஞ்சில் கொடுக்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா அதே பாப்கார்ன்லயே பாத்தீங்கன்னா, அதாவது நெக் பேட்டர்ன் இந்த மாதிரி டிசைன்ல வருது. ஒன்னொன்னு மட்டும் தான் சாம்பிள் ஓபன் பண்றேன். அதே பாப்கார்ன் ஃபேப்ரிக்கு நெக்ல மட்டும் உங்களுக்கு டிசைன் எம்ப்ராய்டிங் இதோட சமிக்கி ஒர்க்கோட வந்துருது. இதுலயும் நிறைய கலர்ஸ் இருக்கு. இதுவும் பாத்தீங்கன்னா அதே 4 பீசஸ் தான் ஒரு பேக்கிங்க்கு. கலர்ஸ் பாருங்க, லைட்டு டார்க் எல்லா கலர்ஸும் இருக்கு. இது வெறும் 190 ரூபா மட்டும்தாங்க. வெறும் 190 ரூபா மட்டும்தான் வியாபாரிகளுக்கு. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா இந்த சுகர் கேன் பாப்கார்ன் சொல்லிட்டு இது ஒரு ஃபேப்ரிக்கு. நான் பாப்கார்ன்லயே ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபேப்ரிக் நான் காமிச்சிட்டு இருக்கேன். இது வந்து பாத்தீங்கன்னா இது விலை கூடையா அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. இது வெறும் 200 ரூபாய் தான். பாருங்க, கேட்லாக் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. வெறும் 200 ரூபா மட்டும்தாங்க. இதுவும் பாருங்க, பாப்கார்ன்லயே இது வந்து நெக்கு வந்து பாத்தீங்கன்னா சென்டர்ல மட்டும் இந்த மாதிரியான ஒரு ஸ்டோன் ஒர்க் வச்சிருக்கு. இதுவும் வெறும் 200 ரூபா மட்டும்தாங்க. இது வந்து ரேயான் ஃபேப்ரிக். ரேயான் ஃபேப்ரிக்ல சென்டர்ல நெக்ல வந்து ஸ்டோன் ஒர்க் பண்ணிருக்காங்க. வெறும் 200 ரூபா தான். இது XL XXL sizes இருக்கு. கலர்ஸ் பாருங்க, எல்லா கலர்ஸ் இருக்கு. இந்த கேட்லாக்ல போட்டோஸ்ல என்ன இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். இது எல்லாமே வெறும் 200 ரூபாய் தான் வியாபாரிகளுக்கான விலை. இது நல்ல இப்போ உங்களுக்கு ஒரு பொங்கல் வருது, ஸோ அதுக்கான வியாபாரத்தை நீங்க தொடங்குறதுக்கு நல்ல ஒரு டைம் இதுதான். அழகா ஸ்டார்ட் பண்ணலாம். வீட்டுல வச்சே இது நீங்க தாராளமா பண்ணலாம். கலர்ஸ் பாருங்க, இதோட கலெக்ஷன்ஸ் பாருங்க, எக்கச்சக்கமா இருக்கு. நான் இப்பதான் பண்டல் ஓபன் பண்ணி ஒன்னொன்னா எடுத்து உங்களுக்காக வேண்டி எல்லாமே அடுக்கி வச்சிருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இதுவும் அதே தான். இதுவும் அதே 200 ரூபாய் தான். இப்ப நான் காமிச்சிட்டு இருக்கிறது எல்லாமே லோ ரேஞ்சில் உள்ள கலெக்ஷன்ஸ் தான். வியாபாரிகளுக்கான விலையில மொத்த விலையில கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து நல்ல ரீசேல் பண்றவங்க கூட இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
இது பாருங்க, அம்பர்லாங்க. அம்பர்லா வெறும் 200 ரூபாங்க. எங்கேயுமே கிடைக்காதுங்க. இந்த ஒரு பாப்கார்ன் ஃபேப்ரிக்ல சென்ட்ரல் ஃபுல்லாவே பாருங்க, சமிக்கி வந்துருது. ஸ்டோன் ஒர்க்கு ஸ்லீவ்லயும் வந்துருது பாருங்க. எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. இப்ப இதுல உள்ள கலெக்ஷன்ஸ் தான் இது ஃபுல்லாவே அடுக்கி வச்சிருக்கோம் பாருங்க. ஃபுல்லாவே நிறைய இருக்குங்க. பிளாக்ல, ஒயிட்ல என்ன கலர் வேணாலும் இருக்கு. Light colours, dark colours, special colours எல்லாமே இருக்கு பாருங்க. வெறும் 200 ரூபாய்க்கு அம்பர்லாங்க. கட் பண்ணிருங்க. அதே அம்பர்லால பாருங்க, அதே 200 ரூபாய் தான். ஃபுல்லா பாருங்க, அது பிளைன்ல வந்தது. இது ஃபுல்லா பாருங்க, டிசைன்ல வருது. வெறும் 200 ரூபாய்க்கு அம்பர்லா. இதுவுமே XL, double XL available. இந்த பாருங்க, கலர்ஸ் எல்லாமே டார்க் கலர்ஸ் தான். எல்லாமே இதுக்கான இதே டிசைன்ஸ் எல்லாமே ஒண்ணு ஒண்ணு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் வரும் பாருங்க. எல்லா கலர்ஸும் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப ஸ்பெஷலா அந்த ரெட் கலர் வேணும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்காண்டி ஸ்பெஷல் ரெட் கலர் இருக்கும். இதுவுமே 200 ருபீஸ் தான். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா நம்ம அடுத்த ரேஞ்ச் வந்து லிவா டேக்னு சொல்லிட்டு இந்த லிவா டேகோட வரும். இது வந்து ஃபேப்ரிக்கான ஒரு சர்டிஃபிகேட் லிவான்றது. ஸோ அதுக்கான ஒரு இதோடைய இது வந்து பாத்தீங்கன்னா வியாபாரிகளுக்கு வெறும் 190 ரூபாய் தான். சைடு ஓப்பன். இங்க பாருங்க, சூப்பரா இருக்கும். நல்லா சென்டர்ல பட்டன் வச்சு ரொம்ப அழகா நீட்டா இருக்கும் பார்க்கவே. இதுல நிறைய கலர்ஸ், டிசைன்ஸ் எல்லாமே இருக்குது. ரொம்ப நீட்டா சிம்பிளா ரெகுலர் யூஸ்க்கு நல்லாவே பண்ணலாம். வெறும் 190 ரூபா மட்டும்தான் லிவா டேக் வியாபாரிகளுக்கு. இது எல்லாமே மினிமம் வந்து நீங்க அட்லீஸ்ட் ஒரு 15 பீஸாவது எடுக்கணும். ஸோ எடுக்கும்போது உங்களுக்கு வியாபாரிகளுக்கான மொத்த விலையில உங்களுக்கு கொடுத்துட்றோம். பாருங்க, எவ்வளவு டிசைன்ஸ் இருக்கு பாருங்க. இது எல்லாமே லிவா டேகோல உள்ளது. இது எல்லாமே 190 ரூபா தான். கலர் பாருங்க, சூப்பரா இருக்கும். நிறைய இருக்கு, காமிச்சிட்டே இருக்கலாம். இதுலயே வந்து பாத்தீங்கன்னா அடுத்து வந்து அம்பர்லா. அதாவது இதே லிவா டேக்ல அம்பர்லா. நிறைய பேர் அம்பர்லா கேட்பாங்க. ஸோ அவங்களுக்கு இது பாருங்க, ஃபுல்லாவே நெக்கு டிசைன்லயே நல்ல ஒரு லாங் அம்பர்லா. இது டிசைன் பாத்தீங்கன்னா 3XL. இது 3XL, 4XL வரைக்கும் இருக்கு. இதுல வெறும் 320 ரூபா மட்டும்தாங்க. வெறும் 320 ரூபா மட்டும்தான் மொத்த விலை. வியாபாரிகளுக்கான மொத்த விலை 320 ரூபா மட்டும்தான். இதுலயும் பாத்தீங்கன்னா எல்லா கலர்ஸும் இருக்கு. இது L, XL, double XL, 3XL, 4XL எல்லாமே இருக்கு. கலர்ஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும்.
அதுக்கடுத்து பாருங்க, இது ஒரு டிசைனு. இதோட போட்டோ பாருங்க. இதுல ஒன்று ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஃபேப்ரிக் எல்லாமே பக்காவா இருக்கும். இது வெறும் 300 ரூபாய் தான். கொஞ்சம் ஹெவி ஃபேப்ரிக்கு, நீங்க பார்க்கும் போதே தெரியும் உங்களுக்கு. நல்ல ஒரு திக்கான ஒரு ஃபேப்ரிக்கு, 300 ரூபாய், சைடு ஓப்பன். இது உங்களுக்கு எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல். இது வெறும் எக்ஸ்எல் தான் காமிக்கிறேன். எக்ஸ்எல்லே பாருங்க எவ்வளவு பெருசா இருக்குன்னு. வெறும் 300 ரூபாய் தான். நான் சொல்லிட்டு இருக்கிறது எல்லாமே வியாபாரிகளுக்கான வியாபார விலை, மொத்த விலை தான் சொல்லிட்டு இருக்கேன். இது நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு. இது கண்டிப்பா யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்க, எல்லாமே டிசைன்ஸ் நிறைய இருக்கு, கலர்ஸ் எக்கச்சக்கமா இருக்குங்க கலெக்ஷன். இது வரைக்கும் நம்ம வந்து பாப்கார்னு, ரேயானு, லீவா அந்த மாதிரி பார்த்தோம். அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஃபேன்சியா ட்ரெண்டிங்கானது உள்ளதுன்னா சீக்வன்ஸ் ஒர்க் வச்சது. சீக்வன்ஸ் ஒர்க் வச்சு டாப் பாருங்க, நல்ல ஒரு டிஷ்யூ ஃபேப்ரிக்ல ரொம்ப அழகா இருக்கும். இது எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா வெறும் 400 ரூபாய் தான் வியாபாரிகளுக்கான விலை. இதுல உள்ள கலர்ஸ் பாருங்க, இது எல்லாமே டார்க் கலர்ஸ், ரொம்ப அழகா இருக்கும். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா ஆர்கன்சா. ஆர்கன்சா டாப் இப்ப நல்லாவே ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. நிறைய கஸ்டமர்ஸ் கேக்குறாங்க. இதோட போட்டோ பாருங்க. இதுவுமே அதே 400 ருபீஸ் தான். உங்களுக்கு பார்க்கும் போதே வேற லெவல்ல இருக்கும் பாருங்க. ஆர்கன்சா செமையா இருக்கும். இதுல உள்ள கலர்ஸ் பாருங்க. வெறும் 400 ரூபாய் மட்டும்தாங்க. வியாபாரிகளுக்கான விலை நான் சொல்றேன், மொத்த விலை. இது எல்லா கலர்ஸுமே இருக்கு. ஆர்கன்சா ஃபேப்ரிக்ல டாப்பு வெறும் 400 ரூபாய்க்கு. அடுத்து அதுலேயே நெக்ல வந்து கொஞ்சம் ஒரு golden foil print heavy work உங்களுக்கு வேணும் அப்படின்னா அதுவுமே அதே 400 ரூபாயிலேயே கிடைக்குது. இங்க பாருங்க, கோல்டன் ஃபாயில நெக் பேட்டர்னோட ஃபுல் டிசைன் ஜரி ஒர்க்கோட பாருங்க. இதுல உள்ள கலர்ஸ் வெறும் 400 ரூபாய் தாங்க. பார்க்கும்போதே அட்டகாசமா இருக்கும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது அம்பர்லாங்க. அம்பர்லாலே பாத்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்டா இந்த ஃப்ராக் டைப்ல, அதாவது ஃப்ராக் டைப் அம்பர்லாங்க. இது பாருங்க, உங்களுக்கே தெரியும். இதுல இருந்து ஸ்டெப் ஸ்டெப்பா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி ஸ்டெப் ஸ்டெப்பா வச்சு ஃப்ராக் இது மாடல்ல இருக்கு. ஃப்ரண்ட்ல வந்து நெக் பேட்டர்ன் ஃபுல்லாவே இந்த ஜரி ஒர்க் வச்சிருக்காங்க. ஸ்லீவு, பார்டர் எல்லாமே லேஸ் வந்துருது கோல்டன்ல. இந்த பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. இது வந்து எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் இந்த சைஸ்ல இருக்கு. எல்லாமே எல்லா கலர்ஸ் இருக்கு. இது வெறும் 450 ருபீஸ் தாங்க. இதுல உள்ள கலர்ஸ் எல்லாமே அட்டகாசமா இருக்குங்க.
எல்லா கலருமே சூப்பரா இருக்கும். XL double XL தான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அதுலயே பாத்தீங்கன்னா கொஞ்சம் இன்னும் ஃபுல்லாவே ஃபுல் ஃப்ராக்ல அப்படின்ற மாதிரி பாருங்க. இது ரொம்பவே டிஃப்ரெண்டா, அதாவது பிரின்சஸ் டைப்ல ஃப்ராக் ரொம்ப அழகா இருக்கு. உங்களுக்கே தெரியும் நார்மல் அம்பர்லாக்கும் ஃப்ராக்குக்கும் உள்ள டிஃப்ரெண்ட். இது ஃப்ராக்குக்கும் மேல பிரின்சஸ் மாடல்ல இருக்கு டைப்பு. இது பாருங்க, நெக்ல ரொம்ப அழகா சிம்பிளான ஒரு ஸ்டோன் வச்சு பட்டன்ஸ் வச்சிருக்காங்க. நல்ல ஒரு 3/4 ஸ்லீவ் வந்துருது உங்களுக்கு. இதுவுமே வெறும் 450 ரூபாய் தாங்க. வியாபாரிகளுக்கான மொத்த விலை நான் சொல்றேன். சூப்பரா இருக்கு பாருங்க கலர்ஸ் எல்லாமே. இதுல இப்ப நீங்க பாத்துட்டு இருக்க எல்லாமே அதுக்கான கலர்ஸ் தான். நிறைய இருக்கு. XL double XL எல்லாமே அவைலபிளா இருக்கு உங்களுக்கு. ஆக்சுவலா இது வந்து நல்ல ஒரு, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தான். இதுல உள்ள கலர்ஸ் இருக்கு பாருங்க. எல்லாமே டிசைன் ஒன்னொன்னு மாறும். இப்போ நான் காமிச்சது வேற டிசைனு, இங்க பாருங்க இது வேற டிசைன். இது ஒரு நல்ல பிங்க் பாருங்க. ஒரே மாதிரி தான் இருக்கும் அப்படின்றதுல நீங்க வியாபாரிகள் எடுக்கும் போது ஒரு பேக்கிங்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 4 பீஸ் வந்துருது. ஸோ 4 பீஸ் அப்படியே எடுக்கும்போது உங்களுக்கு வியாபார விலையில போட்டுடலாம். உங்களுக்கு நாலுமே 4 கலர்ல வந்துடும். ஒரே இதுல டிசைன்ல கலர்ஸ் உங்களுக்கு 4 கலர் கிடைச்சிரும். இது வீட்டுல வச்சு ஒரு சிறு முதலீட்டுல நீங்க வியாபாரத்தை ஆரம்பிக்கலாம். ஒரு வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் என்ன செய்யறது, நாங்க வியாபாரம் எப்படி பாக்குறது, எங்களுக்கான ஏதாவது ஒரு ஐடியா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்கறாங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு நல்ல ஒரு டிப்ஸ் இது. கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும் இந்த வீடியோ அப்படின்னு நான் நம்புறேன். நிறைய கஸ்டமர்ஸ் யூஸ் பண்ணிக்காங்க. ஹோல்சேல் அண்ட் ரீசெல்லர்ஸ் எல்லாருக்குமே இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். இன்னும் கலெக்ஷன்ஸ் நிறைய நம்மகிட்ட இருக்கு. அடிக்கடி நமக்கு கலெக்ஷன்ஸ் வந்துட்டே இருக்கும். இது நம்மளோட சேனல், மறக்காம நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.